Hi friends, welcome to Shivasakthibirundha channel. இந்த வீடியோவில் வீடே மணக்கக்கூடிய மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு, முழு பூண்டு ரெண்டு பூண்டு, ஆறு தக்காளி. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு இதெல்லாம் வதக்கிக்கலாம். ஒரு சின்ன டிப்பு, பாத்திரத்தில் எண்ணெய் விடுறதுக்கு முன்னாடியே வெங்காயத்தை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு நம்ம நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அந்த எண் அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய எண்ணெயே வந்து வெளியே வரும். அந்த டைமில் வெங்காயத்தில் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கணும். அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயமும் பூண்டு நல்லா செவக்க வறுத்த உடனே தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்குற வரைக்கும் சிம்மில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒன்றரை கிலோ மீனுக்கான ரேஷியோ இது கரெக்டாக இருக்கும். நாங்கள் எப்படியும் வாரத்தில் ரெண்டு டைம் மீன் எடுத்துருவோம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கின பிறகு நாலு பீஸு பட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச நாலு பீஸ் அளவுக்கு பட்டை, நாலு லவங்கம், ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம் அந்த தக்காளிலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். நாங்கள் மீன் எடுத்து மசாலாலாம் தாளிக்கும் போதே கரெக்டாக வந்து பக்கத்தில் இருக்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் கண்டுபிடிச்சிருவாங்க உங்கள் வீட்டில் மீன் குழம்பான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காவை சேர்த்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்து தண்ணி விடாமல் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதை அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு சூடாகட்டும், எடுத்து வச்சிடுங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, ஒரு பெ ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டேன். தாளிப்புக்கு பெரிய வெங்காயம் கொடுத்தோம்னா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே மஞ்சத்தூள் ஒன் டீஸ்பூன், மல்லித்தூள் மூணு ஸ்பூனு, குழம்பு மீன் மசாலா நாலு ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இது காரம் வேணுமோ அவ்வளோ அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதை வந்து வெங்காயத்திலேயே போட்டு சி அடுப்பை சிம்மில் வச்சு அந்த நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து ஆல்ரெடி ஊற போட்டிருந்தேன், அதை நல்லா கரைச்சி இதிலேயே சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா அந்த புளிப்பு வாசம் போகிற அளவுக்கு ஒரு பக்கம் அது கொதிக்கட்டும். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா சூடாறிடுச்சு. அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொர கொரன்னு இல்லாமல் இந்த பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் போட்டு அரிசியும் ஊற போட்டுடலாம். சுட சுட சாப்பாடு வச்சு மீன் குழம்புல சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. மீன் போடும்போது அந்த உப்பு வந்து தெரியாது. இப்போவே தேவையான அளவு உப்பு எவ்வளோ வேணுமோ அது வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த அந்த மசாலா நல்லா கொதிக்கும் போதே மீன் குழம்பு வச்ச மாதிரி வீடு ஃபுல்லாக வாசமாக இருக்கும். இந்த மசாலா நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளியை மசாலாவை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு கெட்டி போகுதுன்னு சொல்லி தண்ணி சேர்த்த பிறகு கொஞ்சம் போல் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம வெங்காயம் தக்காளி சேர்த்த அந்த பச்சை வாசம் வந்து நல்லா எதுவுமே இல்லை, நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நாம் மீன் வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்புனாவே மீன் தலை இல்லாமல் இருக்காது. மீன் தலையும் சேர்த்து போட்டுக்கலாம். மீனெல்லாம் சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதி விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ரொம்ப நேரம் ஆச்சுன்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷங்கிறது கரெக்டான டைம் தான். இதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மிளகு எண்ணெய் இல்லாமல் வறுத்து மிக்சியில் அடித்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பொடி சேர்த்த பிறகு இந்த மீன் குழம்போட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இதனுடைய வாசம் வந்து வீடு ஃபுல்லாக செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு கொதி நல்லா வந்துருச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூப்பரான சுவையான மணக்க மணக்க மணக்கும் மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
யாருக்கெல்லாம் மீன் குழம்புல இருக்கக்கூடிய மீன் தலை பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.